நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எனக்கு
ஃபாதருக்கு நாங்கள்
நெருப்படி நெருப்படி எங்க
சரியா? எடுத்தீங்களா?
மேல வைக்கிறேன்.
நிகழ்ச்சி
நெருப்படி இருக்கா?
நெருப்படி எங்க?
உங்கடப்பா அதுல சும்மா போட இருக்கட்டும், கொஞ்சம் இருக்கட்டும்.
தெரியா தெரியா இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
வெட்டுறானே இல்லை.
வருடா வருடம் தெரியும், ஒவ்வொரு எண்ணத்தோட்டத்திலே இந்த கேக் வந்து உருவாக்கப்படுகின்றது. மரம், கப்பல், அதுக்கு முதல் வறண்ட நிலம், பசுமையான நிலம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எண்ணக்கருவிலே உருவாக்கப்பட்டது. இப்பொழுதும் அப்படித்தான் இன்னும் ஒரு எண்ணக்கருவில உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேக் வந்து உங்களை பார்த்தா தெரியும், நாங்கள் ஆரம்ப நிலையிலிருந்து வந்த நிலைமை எல்லாரும் மறைந்து கொண்ட விஷயம். என்ன, ஒவ்வொரு ஆளும் எப்படி இருந்தீங்க, இந்த ஒவ்வொரு ஆளும் எப்படி சொல்றது தெரியல. யாரும் வந்து நல்ல நிலைமையிலிருந்து வந்தார்கள் அரிது. எல்லாரும் நம்ம மிக மிக மோசமான ஒரு பின்புலத்திலிருந்து வந்தார்களா. நீங்க இங்க வரக்குள்ள நாங்க வந்து ஃபாதரை சந்திக்கோம். ஆரம்பத்துல இங்க ஃபாதரை போட்டு போட்டிருக்கின்றது. ஃபாதரை சந்திக்கும். ஃபாதரை சந்தித்த உடனே அவர் எங்களுக்கு இங்க வந்து எஜுகேஷன், கல்வியை தாரார். கல்வி மட்டுமல்ல, ஏனைய கிளாஸ் பிரத்திய வகுப்புகளாக இருக்கட்டும், விளையாட்டுகளாக இருக்கட்டும், போட்டிகளாக இருக்கட்டும், எல்லா வகையான இதுலையும் நம்மளை ஈடுபடுத்தி சமுதாயத்திலே மட்டக்களப்புல ஒரு எப்படி ஒரு இல்லம் இருக்கு, அதில் இருக்கிற பிள்ளைகள் வந்து எப்படியாப்பட்டவர்கள், குக்குஸ்னஸ் வேலை பழகிற பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்க எப்படியாப்பட்டாக்கள், எப்படியாப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்தார்கள் என்று சொல்லி ஒவ்வொரு ஆளுக்கும் அவங்க அவங்களுக்கு உகந்த ஒரு கல்வியை வழங்கி அதுதான் இங்க ஒரு ஏணிப்படி வச்சிருக்குது. அந்த ஏணியில எங்களை ஏற்றி ஒரு ஆள் வந்து ஒவ்வொரு நிலைமையிலும் உங்களுக்கு நீங்க இப்போ ஒரு ஆள் சில அநேகமானாக்கள் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, பிரின்சிபல் இருக்கிறாங்க, ஃபாதர்ஸுக்கு படிச்சு போனாக்கள் இருக்கிறாங்க, டாக்டர்ஸ் ஆகிறார்கள், லோயர் ஆகிறாங்க நிலைமையில படிச்சு கொண்டிருக்கிறார்களும் இருக்கிறாங்க. இவ்வாறு ஒவ்வொரு துறையிலையும் அங்கால வேலை பழகிட்டு போய் அவங்க